Welcome to studio news. திறக்காம ஆரத்தி பக்கம் போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ சசிகலா சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவருக்கு கை கொடுக்கல, பெரிய லெவல் கும்பல் கூட்ட முடியல, அவங்களால பேச முடியல, அவங்க என்ன பேசணுன்றே அவங்களுக்கே தெரியல. அவங்க திமுக எதிர்ப்பு மனநிலையில் இருந்தால் அது பெரிய லெவலில் அதிமுக ஆதரவு வராது. சசிகலா எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா திட்டி பேசணும். எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகின்னு சொல்லிட்டு சசிகலா சொன்னால் மட்டும்தான் சசிகலாவுக்கு உரிய மரியாதை மதிப்பு எல்லாமே கிடைக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கிற சூழ்நிலை சசிகலா போய் அங்கே போய் ஒரு ஒரு தெருவாக போய் வந்து திமுக எதிர்ப்பு மனநிலையில் பேசியிருந்தால் பெரிய லெவலில் கை கொடுக்காது. அப்போ எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறதுக்கு சசிகலா பயப்படுறாங்கன்ற ஒரு பிம்பம் ஏற்படும். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை சசிகலாவுக்கு இந்த சுற்றுப்பயணம் சக்ஸஸ் இல்லைன்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ஆதரவு மனநிலை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ஆதரவாக அவங்களுக்கு பேசியிருக்காங்க. அதாவது அவங்க பார்த்தீங்கன்னா மன கஷ்டத்தில் இருக்கும்போது ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. இந்த பிறந்தநாள் வந்து போச்சு பார்த்தீங்கன்னா 70வது பிறந்தநாள், அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காமராஜ் கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி, ஓஎஸ் மணியன், வட மாவட்டத்திலேருந்து சிவி சண்முகம் வாழ்த்து தெரிவிச்சதா பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் இருக்குது. பட் 2026 நீங்கள் கட்சியில் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் கைப்பற்றுங்கன்ற மாதிரி ஒரு ஆறுதல் சொல்ல இருக்கா தகவல் வெளியாக இருக்குது. பட் அது கட்சியை கைப்பற்ற முடியுமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வந்து கஷ்டம். எடப்பாடி பழனிசாமி அணியில் ஒரு பிளவு உளுந்தா மட்டும்தான் சசிகலா ஓபிஎஸ்லாம் உள்ளே நுழைய முடியுன்ற ஒரு சூழ்நிலை தான் இப்போ உருவாயிருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ திமுக பாஜக ரகசிய கூட்டணியில் இருக்கதா இப்போ இந்த அரசியலை வந்து நோக்கி போயிட்டுருக்காரு. பட் இது கை கொடுச்சான்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட கை கொடுத்துருச்சு. எடப்பாடி பழனிசாமியை நோக்கி பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிலாம் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு நடத்துறதுக்கான வந்திருக்கதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது திமுக பாஜக கூட்டணி, இப்போ திமுக பார்த்தீங்கன்னா எதிர்த்து பேசியிருந்தவர் கடுமையாக விமர்சித்து பேசுவார் அண்ணாமலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செத்த பாம்பு மாதிரி பேசவே இல்லைன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியை நோக்கி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, அது கிணத்து தவளைங்க எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நோக்கி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை விமர்சித்து பேசுகிறாரு. ஆர்பி உதயகுமார்லாம் பார்த்தீங்கன்னா 25 டிகிரியில் பார்த்தீங்கன்னா குனிஞ்சு தான் பேசக்கூடிய நபர். சசிகலா அருகே நின்று பார்த்தீங்கன்னா குனிஞ்சு குனிஞ்சா பார்த்தீங்கன்னா காலில் விழுந்து பழக்கமாயிருச்சு. அவர் பேசுறதுக்கு என்னைய பேசுகிற தகுதி இருக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். திமுக விமர்சிச்சு தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா அதிமுக விமர்சிக்கும் போது தெரியுது திமுக பாஜக கூட்டணி வந்து அமையுதான்ற மாதிரி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொளுத்தி போட அது உண்மையில் நம்பி பார்த்தீங்கன்னா கூட்டு கணிச்சாங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு அமர் பிரசாத் ரெட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா தலைமை வந்து எடப்பாடி பழனிசாமி தகுதி இல்லை, துரோகி, அது ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து கைப்பற்றி தலைமையை வந்து அவர் வழி நடத்துறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. ஜெயக்குமார்லாம் பார்த்தீங்கன்னா தகுதி இல்லை, கட்சியில் வேலை பார்க்காத ஒரே நபர் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார். தண்டமாக உட்காந்துட்டு அந்த ஆஃபீஸில் உட்காந்துட்டு சும்மா போகிறது, அப்படியே பேட்டி கொடுக்குறது, எடப்பாடி பழனிசாமி துரோகி சொல்கிறத அப்படியே வந்து வெளியே சொல்கிறது. எல்லாரும் ஒரு ஒரு வேலை பார்ப்பாங்க, ஆனால் ஜெயக்குமார் தண்டமாக உட்காந்துருக்க ஒரே நபர் அதிமுகலாம் அவர் மட்டும்தான்ற மாதிரி விஷயத்தை சொல்லியிருக்காரு. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. நம்ம ஒரு பிட்டை கொளுத்தி போட்டோம், அந்த பிட்டு பார்த்தீங்கன்னா உண்மைன்ற மாதிரி இப்போ ஒரு பிம்பம் ஏற்பட்டுச்சு. திமுக பாஜக கூட்டணி மாற்ற ஒரு பிம்பம் ஏற்பட்டுச்சு. எதனாலும் சொல்லி பார்க்கணும், ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணி பேசுறது இயல்பு. ஆனால் வந்து அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணி பேசுறது பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து எடப்பாடி பழனிசாமி கேக் வெட்டி கொண்டாடினதா சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் பாருங்க என்னைய தான் விமர்சிக்கிறாங்க, கூட்டணியில் இருக்கும்போது தான் இப்படி விமர்சிப்பாங்க அப்படின்ற மாதிரி. அப்போ காங்கிரஸை உடைக்க பார்க்குறாரான்னு கேட்டிங்கன்னா உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ கார்த்திக் சிதம்பரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சவுக்கு விஷயத்தில் கார்த்திக் சிதம்பரம் எதிர்த்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுத்துருந்தாரு. ஸோ அப்போ காங்கிரஸ் தனித்து நிற்கணும், பாஜகவை எப்படி எப்படி அண்ணாமலை தனித்து அதிமுக விட்டு வெளியே வந்து நம்ம பலத்தை காமிக்கணுன்ற மாதிரி சொன்னார். அதே மாதிரி செல்வ பெருந்தகை ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருந்தாரு. ஆனால் அங்கே காங்கிரஸில் இருக்க உட்கட்சியில் இருக்க இப்போ EVK இளங்கோன்லாம் சொல்லியிருந்தாரு, அதெல்லாம் தப்பான கண்ணோட்டம், நம்ம கூட்டணியில் இருந்தால் ஜெயிக்க முடியும், இப்போ நம்ம திமுக முதுகில் தான் சவாரி செஞ்சுட்ருக்கோம், தனித்து நின்றா நம்மளோட பலமே இல்லை நம்மளுக்கு, அதெல்லாம் காமராஜோட பேர்ச்சுன்ற மாதிரி. பாஜகலையும் பார்த்தீங்கன்னா இப்படி அதிமுகவினர் நிறைய பேர் இருக்காங்களோ அதே மாதிரி காங்கிரஸ்லேயும் பார்த்தீங்கன்னா திமுகவினர் நிறைய பேர் இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ பாஜகவினர் என்ன சொல்லுவாங்க, அதிமுகவோட கூட்டணி வைக்கணும், அதிமுகவினர் பாஜகவோட தான் கூட்டணி வைப்போம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திமுகவினர் காங்கிரஸோட கூட்டணி வைக்கணும், அது மாதிரி காங்கிரஸில் இருக்கவங்க திமுகவோட கூட்டணி வைக்கணுன்ற மாதிரி. ஆனால் இப்போ தலைமையில் இருப்பாங்கல்ல பார்த்தீங்களா, இப்போ செல்வ பெருந்தகை மாதிரி அவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, தனித்து நின்று பார்த்தீங்கன்னா நம்மளோட பலத்தை நம்ம காமிக்கணும். ஏன்னா சிறுபான்மை ஓட்டு பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு அதிகமாக விழுகும், இது நார்மலாக இயல்பாகவே விழுகும். அப்போ அவங்க தனித்து நிற்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது பிரியும். அது பிரியும் போது பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய அடி விழுகும். ஆனால் அதுக்கான ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா பார்த்து வச்சுருக்காங்க. காங்கிரஸ் எந்த கூட்டணி கட்சி பார்த்தீங்கன்னா விலகி போனாலும் போயிட்டு போகிறாங்க. ஏன்னா வந்து இப்போ செல்வ பெருந்தகை போன்றவங்க என்ன சொல்கிறாங்க, கூட்டாட்சி அமைக்கணும், இந்த கூட்டணி கட்சியோட கூட்டாட்சி அமைக்கணும். கூட்டாட்சின்றது பார்த்தீங்கன்னா இப்போ எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் உறுப்பினர் ஜெயிக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் அமைச்சர் பதவி பார்த்தீங்கன்னா இதை ஒதுக்கணும். இப்போ திமுக இருக்கவங்க மட்டும் தான் அமைச்சர் இருக்காங்க, எம்எல்ஏக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் இருப்பாங்க, மற்ற கட்சிங்க இருப்பாங்க. ஆனால் இவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா மித்த கட்சியில் காங்கிரஸ் ஜெயிச்சவங்களுக்கும் அமைச்சர் பதவி தரணுன்ற மாதிரி. அது பார்த்தீங்கன்னா திமுக ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன் பார்த்தீங்கன்னா நான் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அமைச்சர் பொறுப்பு கேட்டுட்டாங்கன்னா திமுக பலம் எழுந்து பலவீனமாயிருன்ற ஒரு பயம். இப்போ எப்படி வந்து காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா மத்தியில் ஆளும்போது ஒரு கூட்டணி ஆட்சியோட தான் வைப்பாங்க. கூட்டணி கட்சிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சர் பொறுப்பு தருவாங்க, நம்மளுக்கு தெரியும். அப்படின்னு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா பிஜேபி அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பிஜேபி பார்த்தீங்கன்னா அது ரேர். பிஜேபியில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா அவங்க தனி பெரும்பான்மை பார்த்தீங்கன்னா பெற்றுவாங்க எப்பயுமே. இந்த வாட்டி தான் பார்த்தீங்கன்னா நாயுடு நிதிஷ்குமார் பார்த்தீங்கன்னா ஆதரவு பெற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா மோடிக்கு உருவாயிருக்கு. அந்த கூட்டாட்சி தத்துவத்தை பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் உடச்சி வெளியே வரணும்னு சொல்கிறக்காண்டி காங்கிரஸ் யார் கூட்டை விட்டு விலக போனாலும் நம்ம ஜெயிக்கணும் எப்படியாச்சு அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. ஸோ இதில் வந்து நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், தேனி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே காங்கிரஸ் தான் போட்டியிடும். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா திமுகவே அங்கே களம் காணலாம். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் நின்று அங்கே காங்கிரஸ் பலமாக இருந்தாலுமே ஒருவேளை தோல்வி அடைஞ்சிருவாங்க.
எல்லாருமே ஜெயிக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு, அந்த தொகுதியை திமுக கொடுத்துட்டு கஷ்டமான இடங்களை திமுக பார்த்தீங்கன்னா போட்டிட்டு ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய இடங்கள் தான் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கொடுத்ததா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தங்கத்தமிழ்ச்சன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. ஸோ எதனால சொல்லிட்டு பார்க்கணும், எல்லா இடத்துலையும் ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கணும், இந்த இடத்த வீக்னு சொல்லிட்டு அடுத்தவங்ககிட்ட கொடுக்க வேணாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்துட்டார். அதனால தான் அந்த 200 இடங்கள் ப்ளஸ் ஜெயிக்கணும்னு சொல்கிறார்ல, அதோட நோக்கமே இதுதான். அப்படி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்கல்ல, அப்போ வந்து இந்த இடங்கள் நம்மளுக்கு கூட்டணி கட்சிக்கு பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் தள்ளி விட்டுறலாம், இங்கெல்லாம் நம்ம வந்து வீக்னால தள்ளி விட்டுறலாம்ன்ற மாதிரி எண்ணத்தில் தான் இப்போ அதிமுகலாம் செயல்பட்டு இருக்கு. இப்போ நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய இடம், இப்போ முன்னாள் அமைச்சர் ஜெயிப்பாங்கல்ல, இப்போ எடப்பாடி பழனிசாமி எடப்பாடியில் நிற்கிறாருன்னா அந்த இடம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி மித்தவங்களுக்கு கொடுக்க மாட்டார். இப்போ எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா கோவையை வந்து தூக்கி வந்து மித்த கூட்டணி கட்சி கொடுப்பாரா? ஏன்னா அங்கே கொங்கு மண்டலம்னாலே அதிமுக வந்து ஸ்ட்ராங்கான அதிமுக ஸ்ட்ராங்கான இடங்களை பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கோ இல்லை வேறு கூட்டணி கட்சி தேமுதிக விட்டு கொடுத்துட்டு வீக்கான இடத்துல அதிமுக நிற்குமா? அப்போ நிற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்க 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 ஜெயிக்கணும். தோக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிக்கு தள்ளி விட்டுருவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அரசியலில் நார்மலாக நடக்கும். ஆனால் இந்த இப்போ திமுக அந்த ஸ்டாண்ட் எடுக்கல. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்மளே இறங்கி ஜெயிக்கிறதுக்கான வழியை பார்க்கலாம், கூட்டணி கட்சியை நம்பி வேணாம். இப்போ விடுதலை சிறுத்தை நம்பி தான் பார்த்தீங்கன்னா திமுக இருந்த மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட்டும். இப்போ இந்த கூட்டணி கட்சி தத்துவம், கூட்டணி தத்துவம்னா இந்த மித்த கூட்டணி கட்சியில் ஜெயித்த எம்எல்ஏக்களுக்கும் அமைச்சர் பதவி தரணுன்றாங்களே, அந்த மாதிரி வேலை போகாமல் தனித்து தனி பெரும்பான்மையை பார்த்தீங்கன்னா எப்படியா பிடிச்சிடணும். அதெல்லாம் ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் இருக்கும்போது மைனாரிட்டி திமுகன்னு சொல்லுவாங்க. அப்போ மெஜாரிட்டி இல்லாமல் இருந்துச்சு. கூட்டணியோட தயவுனால தான் ஆட்சி அமைக்கிற ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அது மைனாரிட்டி மைனாரிட்டி சொல்லி சொல்லியே பார்த்தீங்கன்னா அது திமுக டென்ஷன் ஆக்கிடுச்சு. அதனாலவே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிலைக்கு போகக்கூடாது. இப்போ அது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு உருவாகுச்சுன்னா திருப்பியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இது கையெடுத்துருவார், மைனாரிட்டி திமுகன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.